ஹாய் தம்பி தங்கைகள், எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ இன்னைக்கு தமிழ் பாடம் 4ஆம் வகுப்பில் 9வது பாடமான கரிகாலன் கட்டிய கல்லணை, அதனுடைய பயிற்சி வாங்க பேசலாம். வாங்க பேசலாம் பயிற்சியை பார்ப்போம். கல்லணை பற்றி உனக்கு தெரிந்த செய்திகளை உன் சொந்த நடையில் கூறு. என்ன சொல்லியிருக்காங்க பயிற்சி? மேலே பாடத்தில் நம்ம படித்தோம் இல்லையா, மாமா கூட சேர்ந்து படிச்சிங்களே, அது வந்து நீங்களே சொந்தமாக சொல்லி பழகணும். அடுத்தது, உமது ஊரில் உள்ள மிக பழமையான இடம் அது, அது பற்றி வகுப்பறையில் கலந்துரையாடுக. உங்கள் ஊரில் வந்து அந்த மாதிரி ஏதாவது பழைய காலத்தில் கட்டின கோயில், மற்றபடி சில அரசு அலுவலகங்கள் அந்த மாதிரிலாம் இருக்குது. அது மாதிரி எதாவது இருந்தால் சொல்லுங்கள். அடுத்தது பயிற்சி சிந்திக்கலாமா? கோடை காலங்களில் நீர் பற்றாக்குறை ஏற்பட காரணம் என்ன? நீர் பற்றாக்குறையை போக்க என்ன செய்வாய்? அப்போ சிந்திச்சு நீங்கள் அதுக்கு பதில் சொல்லலாம். பிறர் கூறுவதை கவனமுடன் கேட்டல், வினாக்கள் எழுப்புதல், அவற்றின் மீதான தங்கள் கருத்துக்களை எதிர்வினைகளை வெளிப்படுத்துதல் அப்படின்ற ஒரு பயிற்சி. இப்போ படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம். இந்த பயிற்சியில் நம்ம பார்க்கும்போது நமக்கு மொத்தம் எத்தனை கேள்விகள் கொடுக்கப்பட்டிருக்கு பார்த்தீங்கன்னா 4 கேள்விகள். 4 கேள்விகள் ஒவ்வொன்றா பார்ப்போம். அதில் சரியான பழத்தை தேர்ந்தெடுக்க. இப்போது வலது பக்கம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பழத்துலையும் ஒரு விதமான சில வார்த்தைகள் இருக்குது. அந்த வார்த்தையை கரெக்டாக நாங்கள் இங்கே பொருத்தணும் இந்த கேள்விகளில். முதல் கேள்வி, துயரம் இச்சொல் குறிக்கும் பொருள். துயரம் இச்சொல் குறிக்கும் பொருள். துயரம் அப்படின்னா துன்பம் அல்லது கஷ்டம். எங்க இருக்கு? அங்க பதில் இருக்கா? Very good. அந்த துன்பம் அப்படின்றத நீங்க இங்க எழுதிக்கலாம். அடுத்தது இரண்டாவது, வியத்தகு இச்சொல் குறிக்கும் பொருள். வியத்தகு அப்படின்னா ஆச்சரியம், கரெக்டா? அதை எடுத்து அங்க எழுதிக்கலாம். பிறகு மூன்றாவது நான்காவது நீங்களே படித்து அதுக்கான பதில்களை நீங்க எழுதிக்கணும். ஆச்சா, நீ அடுத்த நாம் போவது 65வது பக்கம், சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுவோமா? இதில் மொத்தம் உங்களுக்கு 5 பயிற்சிகள் தரப்பட்டுள்ளது. முதல் பயிற்சி என்னன்னு பார்ப்போம். பெருவெள்ளம் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. பெருவெள்ளம்னு ஒரே வார்த்தை, அது எப்படி நீ பிரிப்பீங்க? பெருமை பிளஸ் வெள்ளம் அப்படின்னு ஒரு பதில் இருக்கு. பெரு பிளஸ் வெள்ளம், பெரு பிளஸ் உள்ளம், பெரிய பிளஸ் வெள்ளம், அந்த மாதிரி இருக்கு. அப்போ இதில் எது சரியான பதில்? கரெக்ட். அதாவது வெள்ளம் பெரியதாக இருப்பதால் அது பெரிய வெள்ளம். எனவே நான்காவது, அதாவது இ அ ஆ இ ஈ இருக்கு பார்த்தீங்களா, அதான் சரியான பதில், பெரிய பிளஸ் வெள்ளம். அடுத்து இரண்டாவது, தங்கி இருந்த இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. அ ஆ இ ஈ, 4 பதில்கள் நீங்களே பார்த்து எழுதிக்கணும். மூன்றாவது, அமைந்துள்ளது இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. நான்காவதாக வருவது அரசு பிளஸ் ஆட்சி என்பதை சேர்த்து கிடைக்கும் சொல். ஐந்தாவதாக வருவது நீர் பிளஸ் பாசனம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். இவ்வாறாக அந்த பயிற்சிகளை பார்த்து அடுத்த பயிற்சியான போவது பந்தை அதன் எதிர்ச்சொல் கூடையில் போடுவோமா? சரி, இப்போ மொத்தம் மேலே வந்து 5 பந்துகள் இருக்கு, கீழே வந்து 5 கூடைகள் இருக்கு. இதில் சரியான பதிலை வந்து சரியான கூடையில் நீங்கள் போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா எதிர்ச்சொல். இப்போ புதுமைன்னு ஒன்று இருக்குது கீழே கூடையில். அந்த புதுமைக்கான எதிர்ச்சொல் வந்து மேலே பந்தில் என்ன இருக்குது? கரெக்ட், புதுமை அப்படின்னா பழமை. சரி, இப்போ ரெண்டாவது கூடையில் சிறிய இருக்குது. சிறிய, சிறியக்கு ஏற்ற பந்து எது மேலே? பெரிய. கரெக்டாக அந்த பெரிய எடுத்து அந்த பந்தில் போட்டுடணும். அடுத்தது அருகில். அருகிலுக்கு எது உங்களுக்கு வந்து அருகில்னா என்ன? பக்கத்தில். பக்கத்துலன்றதுக்கு வந்து நம்ம வந்து எதிர்ச்சொல் என்ன? தூரத்தில். அப்போ தூரத்தில் சரியான தமிழ் என்ன சொல்லுவீங்க? தொலைவில். பிறகு நண்பர்கள், மேல்தளம் என்கின்ற பதில்களை எழுதி நாம் அடுத்த பக்கத்துக்கு செல்ல வேண்டும். 66வது பக்கம் நாம் நாளை பார்ப்போம். நாளைக்கு பார்க்கலாம். ஓகே.